ராசரட்டை ராஜ்யம் வீழ்ச்சி அடைந்ததற்கு பிறகு தம்பதெனிய ராஜ்யம் தோற்றம் பெற்றது. தம்பதெனிய ராஜ்யமும் சிறிது காலம் ஆட்சி நடந்ததன் பிறகு தம்பதெனிய ராஜ்யம் வீழ்ச்சியுற்று யாப்பகுவ எனும் புதிய அரசு தோற்றம் பெற்றது. அவ்வாறு தோற்றம் பெற்ற யாப்பகுவ ராஜ்யம் சார்ந்த விடயங்களை இன்றைய காணொலியில் பார்ப்போம் வாருங்கள். யாப்பகுவ ராஜ்யத்தின் தோற்றம். கிறிஸ்துவிற்கு பின் ஆயிரத்தி இருநூத்தி எழுபதாம் ஆண்டு இரண்டாம் பராக்கிரமபாகு மன்னன் மறைவை தொடர்ந்து அவரது மகன் விஜயபாகு அரசனானான். இவன் நான்காம் விஜயபாகு எனப்படுகிறான். போசத் விஜயபாகு எனும் பெயரில் புகழுடைய இம்மன்னன் ஆட்சி காலம் இரண்டு வருடங்களே ஆகும். அரச மாளிகையில் ஏற்பட்ட இராணுவ சதி ஒன்றின் மூலம் இம்மன்னன் கொல்லப்பட்டான். அதனை அடுத்து நான்காம் விஜயபாகு மன்னனின் சகோதரனான புவனேகபாகு இளவரசர் சதிகாரர்களை கொன்று இலங்கையில் தனது ஆட்சி அதிகாரத்தை நிலைநாட்டுகிறார். கிறிஸ்துவிற்கு பின் ஆயிரத்தி இருநூத்தி எழுவத்தி ரெண்டில் ஆட்சியை கைப்பற்றிய புவனேகபாகு என்பவர் பல சவால்களை முகம் கொடுக்க நேரிட்டது. அதாவது முதலாவது சவாலாக இவர் ஆட்சிபீடம் ஏறிய ஆரம்பத்திலேயே வன்னி தலைவர்கள் சிலர் இம்மன்னனை எதிர்த்து கிளர்ச்சி செய்ய நேரிட்டது. அதேவேளை தென்னிந்திய படையெடுப்புகளும் இலங்கை மீது அடிக்கடி நேரிட தொடங்கியது. காளிங்கராயன் எனப்படும் தளபதியின் படையெடுப்பும் அதேவேளை சோடகங்கன் எனப்படும் தளபதியின் படையெடுப்பும் இலங்கை மீது நேரிட்டது. இந்த காலகட்டத்திலேயே குருநாகல் மாவட்டத்தில் உள்ள முன்னூறு மீட்டர் உயரமான மலை குன்றான யாப்பகுவை ராசதானியாக்கினான். பண்டைய தக்கண்ணிய தேசத்துக்கு சொந்தமான இப்பிரதேசம் விவசாய அபிவிருத்தி அடைந்து காணப்பட்டிருந்தது. அதேவேளை கலிங்க மாகனின் ஆட்சி காலத்தில் சுப என்ற தளபதியின் பாதுகாப்பு கருதி இங்கு ஒரு கோட்டை அமைத்து புனித தந்தத்தாது மற்றும் பாத்திரத்தாது என்பவற்றை பாதுகாத்தான் என்று இலங்கை வரலாறு சிறப்பாக எடுத்துரைக்கின்றது. அதேவேளை ஒரு பாதுகாப்பான கோட்டையாக இருந்த இந்த யாப்பகுவையை இலங்கை வரலாறு இரண்டாவது சீகிரியா என சிறப்பு பெயர் கொண்டு அழைக்கின்றது. இங்கு மேற்கொள்ளப்பட்ட அகழ்வின் போது பெருந்தொகையான சீன நாணயங்களும் மட்பாண்டங்களும் கிடைத்துள்ளன. இக்காலத்தில் சீனாவுடன் இருந்த தொடர்பை இவை உறுதிப்படுத்துகின்றது. இக்கால பகுதியில் எகிப்திய சுல்தானின் வர்த்தக குழுவும் வந்து சென்றதாகவும் இலங்கை வரலாறு குறிப்பிடுகின்றது. முதலாம் புவனேகபாகு ஆட்சி காலத்தில் பாண்டிய பேரரசை சேர்ந்த ஆரிய சக்கரவர்த்தியான குலசேகரன் யாப்பகுவையை தாக்கி புனித தந்தத்தாதுவையும் பாத்திரத்தாதுவையும் தனது நாட்டுக்கு எடுத்து சென்றான். அதனால் இக்காலத்தில் வன்னிய அதிகாரிகள் கலகமிழைக்கத் தொடங்கினர். இதனால் இம்மன்னனுக்கு பின் முதலாம் புவனேகபாகு மன்னனின் சகோதரனான மூன்றாம் பராக்கிரமபாகு அரசனானான். இவர் கிறிஸ்துவிற்கு பின் ஆயிரத்தி இருநூத்தி எண்பத்தி ஏழு தொடக்கம் ஆயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு வரை ஆட்சி செய்தார். இவன் பாண்டிய நாட்டுக்கு சென்று பாண்டிய மன்னனிடம் பகிர்ந்து பேசி புனித தந்தத்தாதுவையும் பாத்திரத்தாதுவையும் திருப்பி பெற்று வந்தான். புனித தந்தத்தாதுவை பெற்று வந்த பின்னரே மூன்றாம் பராக்கிரமபாகு என்ற பெயரில் இவன் அரசனானான். எனவேதான் இவனுடைய ஆட்சி காலம் ஆயிரத்தி இருநூத்தி எண்பத்தி ஏழில் இருந்து தொடங்குகின்றது. பாண்டியருடைய ஆதிக்கம் மூன்றாம் பராக்கிரமபாகு காலத்தில் இலங்கையில் வலுப்பெற்றது. இதனை விரும்பாத பிரதானிகளும் மக்களும் புவனேகபாகு என்ற இளவரசனை சார்ந்து நிற்கத் தொடங்கினர். புவனேகபாகு குருநாகலில் இருந்து பொலன்னறுவையை ஆட்சி நடத்தி வந்தான். இக்காலகட்டத்தில் யாப்பகுவ அரசனான மூன்றாம் பராக்கிரமபாகுவை தாக்க ஒரு பெரும் படை கொண்டு யாப்பகுவைக்கு சென்றான். அங்கே மூன்றாம் பராக்கிரமபாகுவை பணிய செய்து தந்த தாதுவை கைப்பற்றி மீண்டும் குருநாகலுக்கு வந்து கிறிஸ்துவிற்கு பின் ஆயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி மூன்றில் அரசனாக பிரகடனம் செய்து கொண்டான். இத்தகைய சிறப்புடைய யாப்பகுவ ராஜ்யம் பல சிறப்பு பெயர்களை கொண்டுள்ளது. அந்த வகையில் பௌவத கூட, சுந்தரகிரி, இரண்டாம் சீகிரியா, சுபத பர்வத, சுபத பப்பத என பல பெயர்களால் கொண்டு அழைக்கப்படுகின்றது.